உலகெங்கிலும் உள்ள மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் ஆயிரம் தான். ஆனா அந்த ஆயிரம் கஷ்டங்களையும் தன்னுடைய அனுபவங்களாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன நடக்குதோ நாளைக்கு என்ன நடக்குதோ அந்த எதிர்பார்ப்பை தாண்டி நல்லதை செய்யணும், நல்லதை நினைக்கணும், நல்லதுக்கு துணை போகணும். இது மட்டும் தான் மிதுனத்துடைய குணமா இருக்கு. இதனாலதான் இவங்களுக்கு நிகரா இவங்களை மட்டும்தான் வைக்க முடியும். மத்த ராசிகள் கூட இவங்களை கம்பேர் பண்ணவே முடியாது. இவங்களோட அதிபதி புதன் அப்படிங்கறதுனால அதி புத்திசாலிங்க, அழகா திட்டம் போடுவாங்க. எது நல்லது எது கெட்டதுங்கிறத ஒரு நொடியில கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அத பயன்படுத்ததான் மாட்டாங்க. எதுவுமே தனக்காக இவங்க யோசிக்கக்கூடிய பட்சத்துல கேர்லெஸ்ஸா இருந்துடுறீங்க. ஆனா மத்தவங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும், ஒரு விஷயத்த வந்து அவங்க தடுமாறுறாங்க அப்படின்னா உடனடியா அதுக்கான தீர்வை தேடக்கூடிய ராசி மிதுனமா நிக்கிறீங்க. புதனை பொறுத்த வரைக்கும் தான் கை தனக்கு உதவி இல்லைங்கிறது மட்டும் உறுதிங்க. இவங்களுடைய அதிபதியுடைய அமைப்பு இப்படிதான் இருக்கு. உங்களால பல பேர் நல்லா இருப்பாங்க. ஆனா யார்கிட்டயுமே அந்த நன்றிங்கிறது துளி அளவும் இருக்காது. மிதுனத்துடைய எதிர்பார்ப்பு வந்து மத்தவங்க நம்ம கிட்ட வந்து விசுவாசமா இருக்குங்கிறத நினைக்க மாட்டீங்க. ஆனா சில நேரங்கள்ல யோசிப்பீங்க, ஏன்னா அது நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனா நம்ம மத்தவங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கோம், யாருமே நமக்காக இல்லையேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வருத்தத்துக்கு ஒரு பலனும் கிடைச்சிருக்காது. சோ இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு புரியாத புதிராக வாழ்க்கை இப்படி இருக்கேன்ற குழப்பத்தோட இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் வீணாகல. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே பலன் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படி ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகள்ல மிதுன ராசிகளுடைய வாழ்க்கை அப்படின்னா ஒரே குழப்பம், வேலை நிரந்தரம் இல்ல, குடும்பத்துல புரிஞ்சுக்கல, சிலருக்கு உடல்நல குறைவு. அதற்கெல்லாம் காரணம் எதுவாக இருந்துச்சுன்னா குரு பகவானுடைய அமைப்புங்கிறது பலவீனமாக இருந்துச்சு. அதாவது குருவால உங்களுக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ண முடியல. ஆனா இப்போ அந்த குரு பகவான் அதிசார குரு பயிற்சியால உங்க ராசிக்கு வந்து ஒரு புதிய உயிர் ஊட்ட போறாரு. குருங்கிறவர் யார் தெரியுமா? குரு அப்படின்னாவே வளர்ச்சி, அருள், ஆசி. அவர் யாரை நோக்கி பார்வையை வைக்கிறாரோ அங்க நிச்சயமா செல்வமும் செழிப்பும் வந்து சேரும். இப்போ குரு மிதுன ராசியை நோக்கி அதிசார பார்வையை வைக்கிறாரு. அந்த பார்வை உங்களுடைய வாழ்க்கையை அடிமட்டத்திலிருந்து உச்ச மட்டத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தியா வேலை பார்க்க போகுது. சோ மிதுன ராசிகளுடைய கடந்த கால சோதனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலம் இது. நீங்க நினைச்சது நடக்கலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்பத்தில இருந்து நீங்க நினைக்காமலேயே நல்லது நடக்கும். நீங்க நினைச்சதும் நடக்கும், நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். அதுதான் அந்த குருனுடைய அதிசாரம்.
இப்போ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷமாவே நீங்க அனுபவிச்சது சாதாரண வாழ்க்கையே கிடையாது. நம்பிக்கையை கொடுத்து உங்களை நொறுக்கி இருப்பாங்க, முன்னேற்றம் காட்டி நடுவுல வந்து கை விட்டுருப்பாங்க, நெருங்கினவங்க கூட உங்க மனசு வந்து புரியாம உங்களை தள்ளி நின்னு வேடிக்கை பார்த்திருப்பாங்க. கஷ்டப்படுறியா பட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி. உங்களோட அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே துரோகம் பண்ணிருப்பாங்க. கடின உழைப்புக்கான பலன் கிடையாது. காசு வந்தாலும் கையில நிக்காம போயிருக்கும். எதை தொட்டாலும் சரி முன்னாடி நமக்கு அது பயம்தான் வரும், சந்தேகம் வந்துருது. நான் வந்து பாக்கியவனா இல்ல போல, எனக்கு வந்து அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரியாது போல, எனக்கு வந்து எதுவுமே நல்லதா நடக்காதுன்ற அளவுக்கு நம்ம வந்து நம்மளையே நம்பாத ஒரு நிலைக்கு போயிட்டோம். இந்த கேள்வி நினைச்சு பல இரவுகள் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள அழுது இருக்கும். சொல்லப்போனா எப்படா நமக்கு ஒரு நாளாவது நிம்மதி கிடைக்குன்ற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ அந்த அழுகைக்கு பதில் தரக்கூடிய வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்க விதியை வந்து மாற்றி எழுத போகுது. உங்களோட தப்பான விதிகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இப்போ வந்து சரியான ஒரு வாழ்க்கை நிலையை தொடங்க வைக்க போகுது. குரு பொறுத்த வரைக்கும் மெதுவா பலன் தரக்கூடியவர் தான். ஆனா இந்த அதிசார குரு பலன் அப்படிங்கிறது வேகமா உங்களுக்கு வேலை செய்யும். முடங்கி கிடந்த உங்க வாழ்க்கைய இப்ப வேகமா உருள வைக்க போகுது. நின்ற அதிர்ஷ்டத்தை ஓட விட போறார். பயந்திருந்த உங்க மனசுக்கு ஒரு துணிச்சலை கொடுக்க போறார். தலையை குனிஞ்சிட்டு இருந்தீங்க, இப்ப தலை நிமிர்ந்து வாழ வைக்க போறார். எல்லாத்துக்கும் மேல குருங்கிறவர் வந்து ஜோதிடத்துல ஒரு கிரகம் இல்லைங்க. அவர் அறிவு, அதிர்ஷ்டம், பண வளர்ச்சி, திருமணம், பிள்ளை பாக்கியம், செல்வாக்கு, வெளிநாட்டு வாய்ப்பு, வளர்ச்சி, குரு பக்தி, நல்ல நண்பர்கள், நன்மை தரக்கூடிய சூழல், இது எல்லாத்தையும் வழங்கக்கூடிய தலைமை தெய்வீக சக்தி. சனி பகவான் கஷ்டம் தருவார், செவ்வாய் சண்டையை தருவார், கேது பயம் கொடுப்பாரு, ராகு குழப்பத்தை கொடுப்பாரு. ஆனா குரு மட்டும்தாங்க நம்மளை காத்து வளர வைப்பார். அதனாலதான் குரு வந்து ஒரு ராசிக்கு நல்ல கோணத்துல பார்த்துட்டா அந்த ராசியின் விதி ஓட்டமே மாறும். தலையெழுத்தை மாத்தி எழுதக்கூடிய அமைப்பு குருவிற்கு உண்டு. அதுதான் இப்ப வந்து மிதுன ராசிக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய அமைப்பா வந்திருக்கு. முதல்ல இந்த அதிசாரம்னா என்னங்க? சாதாரண குரு பயிற்சிங்கிறது பாதையில போகும். ஆனா அதிசார குருங்கிறது பாதையை மாற்றி திரும்பி பார்க்கும். அது என்ன சொல்ல போ தெரியுமா? இந்த ராசிகாருடைய வாழ்க்கையில நான் ஒரு ஸ்பெஷல் திருப்பத்தை வச்சிருக்கேன், புரியுதுங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் இந்த அதிசார நிலையில நிறைய அதிர்ஷ்ட பலன்களை நான் கொடுக்க போறேன்னு சொல்லுது. சோ உங்களுடைய தகுதியும் உங்களுடைய துயரமும் சேர்ந்து ராசிகளுக்கு பலன்கள் அப்படிங்கிறது பல மடங்கு. உங்க தகுதியை உயர்த்தி உங்களுடைய துயரங்களை துடைத்து மேம்பாட கொடுக்க போகுது. அந்த பட்டியல்ல கடந்த ரெண்டரை மூணு வருஷமா அதிர்ஷ்டத்துல தடை, மனநிலையில தளர்ச்சி, நம்பிக்கை குறைவா இருந்த மிதுனத்திற்கு நீங்க அனுபவித்த கஷ்டங்களை அவர் வந்து இப்போ சுத்தமா சரி செஞ்சு உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய பலனை அள்ளி கொடுக்கிறாரு. ஓகேவா? இப்போ மிதுன ராசிக்கு இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட பாதிப்புக்கு குருடைய பார்வைங்கிறது மூன்று முக்கியமான பலன்களை கொடுக்குது. அதாவது குரு தரக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை இயக்கக்கூடும் சக்தியா வர்றார். நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும் நிலை. போட்டியில வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அசுர பலத்தை குரு கொடுக்க போறார். அது வேலையா இருக்கட்டும், இல்ல தேர்வா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே உயர்வு. அதே போல உறவுகள்ல புரிதலும் ஆதரவும். நெருங்கிய உறவுக்காரங்களாம் பிரிஞ்சிருப்பாங்க, இப்ப திரும்ப வந்து உங்ககிட்ட உறவாடுவாங்க. உங்களுடைய ராசியின் அதிர்ஷ்ட சுவிட்ச் இது நாள் வரைக்கும் ஆஃப் ஆயிருந்துச்சு. இப்ப இந்த அதிசார குரு பகவான் அந்த அதிர்ஷ்டத்துடைய சுவிட்சை ஆன் பண்ணி வச்சிருக்காரு. உண்மையை சொல்றேன் மிதுன ராசிக்காரங்களே, தப்பா இல்ல, உங்களுக்கு நேரமே சரியில்லை இது நாள் வரைக்கும். இப்போ நேரம் மாறுது. நேரம் காலம் மிதுனத்திற்கு சிறப்பா வருது. மனுஷனுடைய வாழ்க்கையில நேரம் காலம் சரியா இருந்துட்டாக்கா அவங்க சிறப்பா வந்துருவாங்க இல்லையா? அது போலதான் மிதுனத்திற்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு. குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டசாலியாக வந்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா பொருளாதார ரீதியான பலன் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காசு அப்படின்னா என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. செலவு மட்டும் அதிகமா செஞ்சிருப்பீங்க. இப்போ இரட்டிப்பு வருமானம் வருது. பணம் வந்து உங்க கையில தங்கும். சிக்கிய பணம் திரும்ப உங்களுக்கு வந்து சேமிப்பா வந்து சேரும். எதிர்கால சேமிப்பு இப்ப தொடங்க போறீங்க. திடீர் அதிர்ஷ்ட வருமானம் கிடைக்கும். கையொப்பம், ஆவணம், நில வருமானம், தங்க லாபம் இதெல்லாம் வந்து சிறப்பா உங்களுக்கு அமையுது. முக்கியமா கையில நிக்காத பணம் இப்போ உங்க கையில நிக்கும். அதே போல வேலை செய்யறீங்க, தொழில் பண்றீங்க அப்படின்னா இந்த அதிசார குரு மிதுனத்துக்கு வேலையில நிலைத்த தன்மையும் வளர்ச்சியும் கொடுக்கிறாரு. நீங்க அங்கீகாரத்தை எதிர்பார்த்திருந்தீங்க இல்லையா, அது இப்ப கிடைக்கும். பதவி உயர்வு சாத்தியம். நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்பு இப்ப நிச்சயமா கிடைக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட பாராட்டு. வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். போராடி கிடந்த உங்க உழைப்புக்கு இப்போ பேர் சேர்க்கக்கூடிய காலம். அதே போல வியாபார பலன்களை சொல்லணும்னா, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ வியாபாரம் செய்யற மிதுன ராசிக்காரர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய வட்டம் பெருகுது. பழைய பணம் வசூல் ஆகுது. புதிய முதலீடு வரும். லாப விகிதம் உயருது. போட்டிகள் குறையுது. நிலையான லாபம் பிளஸ் நல்ல பேர், இது ரெண்டுமே ஒன்றா வரக்கூடிய காலம். அதே போல மிதுன ராசி மாணவர்கள், ஆண்கள் பெண்கள், அதே போல போட்டித் தேர்வுகளாகவே இருந்தாலும் சரி, நினைவாற்றல் உயருது.
படிப்புல கவனம் சேருது. தேர்வுகளை நல்ல மதிப்பெண், போட்டித் தேர்வுகள்ல முன்னேற்றம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டுல உயர்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்பு ஸ்ட்ராங்கா இருக்கு. முக்கிய பலன் என்னன்னா, படிக்கக்கூடிய பலன்கிறது பெற்றோருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்க சிறப்பா வர போறீங்க. அதே போல மிதுனராசி ஆண்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு மரியாதை கிடைச்சிருக்காது, பொறுப்புகள் வந்திருக்காது, சொல்லப்போனா எதுவுமே இல்லாம நிர்கதியா நின்னு இருப்பீங்க. இப்போ மூன்று விஷயங்கள்ல உயர்வை பார்க்க போறீங்க. சனி பகவான் டென்ஷன் கொடுத்துட்டு இருந்தார் இது நாள் வரைக்கும். இப்போ அவர் கொடுக்கக்கூடிய பாதிப்புகள் குறையுது, டென்ஷன் குறையுது, வருமானம் சீராகுது, குடும்பத்துக்கிட்ட மதிப்பு மரியாதை உயருது, சொந்த வீட்டுக்கான சாத்தியம் இப்ப உருவாகுது, சொத்து சேர்க்கை இருக்கு, சொந்த வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, நிலபலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு, மன உறுதி மீண்டும் பெருகுது. அதே போல பெண்களுக்கு மனசாந்தி அதிகமாகுது, மன அமைதி, குடும்ப ஒற்றுமை மேம்படுது, உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கு, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சி வருது, கிடைக்காமல் இருந்த உதவிகள் எல்லாமே இப்ப வர ஆரம்பிக்கும். கணவர் வகையில, கணவர் வீட்டார் வகையில, உறவுக்காரர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையோட வளம் வர போறீங்க. உங்களுடைய அமைதிய வீட்டுடைய அதிர்ஷ்டம், அந்த அமைதி இப்ப மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல திருமணம், காதல், தாம்பத்திய பலன். தாமதமான திருமணங்களுக்கு நல்ல செய்தி, இப்ப திருமணம் கைக்கூடி வருது. திருமணம் ஆனவங்களுக்கு நல்ல புரிதல் அதிகமாகுது. அதே போல காதல்ல இருந்த பிரச்சனை இப்ப சரியாகுது. குழந்தை பாக்கியம் இப்போ நேரம் காலம் உங்களுக்கு சாத்தியமா இருக்கு, சாதகமா இருக்கு. அதே போல வெளிநாட்டு பலன், வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ அது சம்பந்தப்பட்ட ப்ராசஸ் வேகமா நடக்கும். விசா கிடைக்கும், எல்லாமே சிறப்பா அமையும். ஓகேவா? இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யறப்போ ஜாக்கிரதையா செய்யணும். யாரையும் நம்பக்கூடாது. உங்களுடைய கண்காணிப்புல தான் ஒவ்வொரு வேலையும் செய்யணும். அது தொழிலா இருக்கட்டும், எந்த வேலையா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருக்கட்டும், முக்கியமான ஆவணங்களை வந்து அடிக்கடி செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல எங்கேயாவது கையெழுத்து போடுறீங்க செய்யறீங்க அப்படின்னாலே அதை படிச்சு பார்த்து கையெழுத்து போடணும். யாரையும் நம்பக்கூடாது. பொத்தாம் பொதுவா ஏன் சொல்லிக்கிட்டு வெளிப்படையா சொல்றேன், யாரா வேணா இருக்கட்டும், உங்களை தாண்டி யார் என்ன சொன்னாலும் ஏன் அவங்க அப்படி சொல்றாங்கிற ஒரு கேள்வி நீங்க வச்சுட்டு தான் அப்புறம் அந்த வேலையை செய்யணும். அதே போல அரசியல், கலை, மீடியா துறை மக்கள் ஆதரவு அதிகரிக்குது. பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு செல்வாக்கு வரும். பேரு, புகழ், ஆதரவு, மரியாதை எல்லாமே உங்களை தேடிக்கிட்டு வரும். எதிரிகளுடைய சதியெல்லாம் இப்ப பழிக்காது, அப்படியே அவங்களுக்கு திரும்ப. உங்களை ஒருத்தங்க கெடுக்கணும்னு வந்தா அவங்க பல மடங்கு கெட்டு போவாங்க, அழிஞ்சு போவாங்க. ஓகேவா? அதே போல மிதுன ராசி விவசாயிகள் மற்றும் கூலி வேலை செய்யறவங்களுக்கு, விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மழையுடைய ஆதரவு கிடைக்கும், பயிருடைய பலன் கிடைக்கும், விளைச்சல் உயர்வா இருக்கும், விலை நல்ல வகையில கிடைக்கும். கூலி வேலை செய்யறவங்களுக்குமே நல்ல நிலையான வேலை கிடைக்கும், நிலையான வருமானம் கிடைக்கும், கடன் கஷ்டம் குறையுது, உடல் வலிமை மன வலிமை ரெண்டுமே சிறப்பா அமையும். அதே போல ஆரோக்கியம், மன அழுத்தம் குறையுதுங்க, தூக்கம் நல்லா வரும். குறிப்பா தூக்கம் இல்லாம தவிச்சிருந்தீங்க இல்லையா, அந்த தூக்க இன்மை இப்ப சரியாகுது. நம்பிக்கையா இருப்பீங்க, உடல் உற்சாகமா இருக்க போகுது. உறவுகள் மற்றும் சமூகம், குடும்பம் எல்லாமே சிறப்பா இருக்குங்க. பிரிஞ்சு போனவங்க அது குடும்பத்திலேயா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், சமூக ரீதியா இருக்கலாம், திரும்ப வந்து சேருவாங்க. குடும்பத்துடைய ஒற்றுமை பலமா இருக்கு, குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. அன்பு, ஆதரவு, ஒற்றுமை எல்லாமே திரும்புது.
இன்னும் ஒரு படி மேல சொன்னா, உங்க கையை வந்து குரு புடிச்சிட்டாரு. இந்த வழியில போப்பா, சிறப்பா இருக்கலாம், வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி. ஒரு காலத்துல ஓகேவா, சனி உங்களுக்கு தடையை கொடுத்து, ராகு வந்து உங்களை திசை திருப்பி ஆரம்பிச்ச வேலையை நடுவுலயே நிறுத்தி, நட்பால துரோகம் செஞ்சு, காதல ஒரு புரியாத நிலையை உருவாக்கி, பணத்துக்காக ஓட வச்சு, இரவுல நிம்மதி இல்லாத தூக்கத்தை கொடுத்து கஷ்டப்படுத்துறாரு இல்லையா? எந்த கோயிலுக்கு போனாலே பலன் இல்லை. ஆனா இப்போ இவ்வளவு சோதனைகளும் நொடி பொழுதுல சரியாக்கூடிய அளவுக்கு குரு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கிறார். உன்கிட்ட புத்தி இருக்கு, உன்கிட்ட சந்தர்ப்பம் வருது, ஆனா உன்கிட்ட பொறுமை இல்லை மகனே மகளே அப்படின்னு சொல்லிட்டு குரு உங்களுக்கு சொல்றாரு. இப்ப நான் தரக்கூடிய சுப பலனை கேட்டுக்கோ, நீ முதல்ல உன் மனச வந்து நிலையா வச்சுக்கோ. ஓகேவா? இந்த வார்த்தையை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க வந்து என்ன நினைக்கணும் தெரியுமா? எல்லாமே சரியாயிடுச்சு, நான் நல்லா இருப்பேன், எனக்கு தெய்வம் துணையா இருக்கு, இந்த வார்த்தைகளை வந்து மனசுல பதிய வச்சுக்கணுமா. அதாவது நடந்து முடிஞ்ச எதை பத்தியும் யோசிக்க கூடாது. இது நீங்க ஒரு உறுதிமொழியாவே எடுத்துக்கோங்க. நடந்ததை நினைச்சு வருத்தப்பட மாட்டேன், நான் தொட்ட வேலைய முடிப்பேன், எத்தனை தடைகள் வந்தாலும் நான் திசை மாற மாட்டேன், குரு தரக்கூடிய வாய்ப்புகளை நான் பயன்படுத்திப்பேன் அப்படின்ற ஒரு உறுதி உங்களுக்கு இருக்கணுமா. இந்த தீர்மானத்தை அடுத்த ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன மாற்றங்கள் துவங்கி உங்க வாழ்க்கை வந்து சிறப்பா அமையும். நின்னு போன வேலை இப்போ நடக்கும். சண்டையில இருந்த உறவுகள் இப்ப சரியாகும். முயற்சிகளுக்கு உண்டான பலன் கிடைக்கும். மனசுல அமைதி திரும்பும். பணம் கைக்கு வரும். உடைய வாய் சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கும். கடைசியில குரு அருளுக்கு முன்னாடி தடைகள் எல்லாமே பயப்படுதுப்பா. ஓகேவா? அதிர்ஷ்டம் வரக்கூடிய நேரத்துல உங்க மனசு நிலையா வச்சுக்க வேண்டியது, குரு தரக்கூடிய வாய்ப்புகளை அழகா கையாளக்கூடிய மன வலிமை இருந்துட்டா போதும், உங்க வாழ்க்கைய அழகா மாத்திடலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சியை கைவிட்டாதாங்க கஷ்டம். முயற்சி கெட்டியா பிடிச்சுக்கிட்டா அது அதிர்ஷ்டம் தான். ஓகேவா? இந்த அதிசார குரு காலத்துல மிதுன ராசிக்காரர்கள் பின்பற்ற வேண்டிய ரகசிய மனப்பாடம் இதுதான். திரும்பவும் சொல்றேன், என்னால முடியும், என்னால மட்டும்தான் முடியும், நான் இப்படிலாம் கஷ்டப்பட மாட்டேன், நான் ரொம்ப சிறப்பா இருப்பேன். இப்படி பாசிட்டிவா மட்டுமே திங்க் பண்ண சொல்றாரு குரு பகவான். சோ இப்படி குரு தரக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நிலையா இருக்கிறதுக்கு நீ செய்ய வேண்டிய தினசரி பரிகாரம் இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. காலையில எழுந்ததும் கண்ணு திறக்காம ஒரு பத்து வினாடி மனசுல நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? என்னால முடியும், இன்றைய நாள் என்னுடைய நாள். இதுக்கு பின்னாடி அதிர்ஷ்டம் வேலை செய்யும். ஓகே, உங்க மனச கையால கத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான வழி. அதே போல குளிக்கிறப்போ ரெண்டு முறை ஓம் ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதே போல வீட்டை விட்டு வெளியே வரப்போ ஒரு நிமிஷம் வடக்கு அல்லது வடகிழக்கு திசை நோக்கி நின்னு குரு பகவான் என்னோட இருக்காரு, இதனால எனக்கு மனக்குழப்பம் இல்ல, பயம் இல்ல, தடைகள் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகணும். ஆண்களுக்கான தனி பரிகாரம், வியாழக்கிழமையில மஞ்சள் நிற சட்டை, அதே போல சின்னதா மஞ்சள் குழைச்சி நெத்தியில திருநீர் போல இட்டுக்கோங்க. இதோட பதினோரு கற்கண்டு அல்லது ஒரு வாழைப்பழம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. இது வந்து தடைகளை நீக்கும், பதவி உயர்வு கொடுக்கும், வேலையில அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சிறப்பா உங்களை வந்து சேரும். அதே போல குரு பகவான் நினைச்சு ஓம் பிரகஸ்பதியே நமக தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லணும். ஓகேவா? இது ஆண்களுக்கு. அதே போல பெண்களுக்கு வியாழக்கிழமையில மஞ்சள் போட்டு மஞ்சள் புடவை, மஞ்சள் குங்குமம் கண்டிப்பா நீங்க வச்சுக்கணும். முடிஞ்சா கற்பூர ஆராத்தி வீட்டுல ஏத்தி ரெண்டு நிமிஷம் குரு பகவானுக்கு நீங்க தியானம் பண்ணணும். வீட்டுல அமைதி, உறவுகள்ல சாந்தி, குழந்தைகளுடைய அதிர்ஷ்டம் எல்லாமே வேகமா உயரும். அதே போல தினமும் குரு பகவான் நினைச்சு ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை குரு பகவானுக்காக ஒரு இருபத்தி ஏழு முறை தினமும் சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க, சிறப்பா இருப்பீங்க. அதே போல நீங்க வீட்டுல செய்ய வேண்டிய அதிர்ஷ்ட பூஜை வியாழக்கிழமை செய்யணுங்க. ஒரு மணி நேரம் வடக்கு மூலையில அணையாத விளக்கு ஒண்ணு ஏத்தி விளக்குல மஞ்சள் சிறிது சேர்த்துக்கோங்க. அது நல்லெண்ணெய் தீபமோ இல்லை நெய் தீபமோ. அதுக்கு பக்கத்துல ஒரு புத்தகம் அல்லது பேனா வச்சுக்கோங்க. ஏன்னா மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க புத்திசாலிங்க. கல்விக்கு உரித்தான கடவுள் இல்லையா புதன். புத்தி, பேச்சு, கல்வி இது எல்லாமே சிறப்பா வர்றதுக்கான பலன் இது. இதுக்கு பின்னாடி நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நமக ஒன்பது முறை. இந்த மந்திரமும் இந்த விளக்கேற்றி வச்சு நீங்க செய்ய வேண்டிய இந்த சிறப்பு பூஜையும் உடனடியான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதோட கோயிலுக்கு போக வேண்டிய பரிகாரம் மிக வேகமான பலன் தருங்க. குரு பகவான் சன்னதி, ஓகேவா? குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டக்கடலையை மாலை கட்டி போட்டு மஞ்சள் கொண்டக்கடலையை நெய்வேத்தியமாக படைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து குருவை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சிறப்பு. ஆனா குரு பகவான் வேற, குரு தட்சிணாமூர்த்தி வேற. அதே போல அநாத இல்லங்களுக்கு, குறிப்பா குழந்தைகள் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, சிறப்பை சேர்க்கும். அதுவும் வியாழக்கிழமையில காலை அல்லது மாலை நேரங்கள்ல சக்கரை பொங்கல், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம், மாம்பழம் இதெல்லாம் குரு பகவானுக்கு நிவேதனமா கொடுக்கலாம். இதுக்கான பலன் என்ன தெரியுமா? தடைகள் உடைந்து சனி ராகுவுடைய பாதிப்புகள் குறைந்து உடைய வாய் சொல்லு கூட மதிப்பு மரியாதை கூடும். சோ இதுல இருந்து மிதுன ராசி புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் குருவை நினைச்சு மந்திரத்தோடையும் வழிபாட்டையோடையும் வியாழனுக்கு விளக்கேற்றி குழந்தைகளுக்கு நிவேதனம் செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தடைகள் உடையும், சோகம் ஓடும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டும். புரியுதுங்களா?
சோ மிதுன ராசிக்கு இந்த குருடைய அதிசார பயிற்சிங்கிறது குருனாக்க புத்தி பிளஸ் கவனம் பிளஸ் நினைவாற்றல் இந்த மூன்றையுமே கூர்மையாக்குறாரு. குறிப்பா படிச்சவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் படிச்சது மனசுல நிக்கலையே அப்படின்னு கூட வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்ப தேர்வுகள்ல மாற்று வழியால உயர்வு, போட்டி தேர்வு எழுதுறவங்களுக்கு கடைசி நேரம் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வெளிநாட்டு படிப்பு எதிர்பார்த்தவங்களுக்கு விண்ணப்பம் போட்ட உடனே ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிக்கும். எல்லாம் எதுக்குங்க? மிதுனராசி நீங்க என்ன செய்றீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். குரு புத்தியை கொடுப்பதல்ல, புத்திக்கு திசை கொடுக்கிறார். வேலையா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், நீண்ட காலமா நீங்க என்னென்ன நினைச்சீங்களோ எதெல்லாம் வந்து நமக்கு சரியில்லைன்னு வருத்தப்பட்டீங்க, அது எல்லாமே இப்ப சிறப்பா மாறுதுங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அதே போல வீட்டில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் சொல்றேன். வியாழக்கிழமை நைட்டு ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தீபம் உங்க வீட்டுல உங்க பூஜை அறையில கிழக்கு நோக்கி வச்சு நெய் தீபம் ஏத்திடுங்க. மூணு நிமிஷம் அமைதியா கண்ணை மூடி உட்கார்ந்து என்ன தடைகள் இருந்தாலும் அது கரைந்து போகட்டும் அப்படின்னு குருவை நினைச்சு மனசார வேண்டிக்கோங்க. இது குருவுடைய அதிசாரம் உங்க மனசோட சேரக்கூடிய நேரமா வேலை செய்யும். சோ மிதுன ராசிக்கு இந்த குருடைய அதிசார பலன்கிறது வாய்ப்பு பிளஸ் நம்பிக்கை பிளஸ் தைரியம் மூணும் சேர்ந்து வெற்றி வேலையை செய்ய போகுது. ஓகேவா? இன்னும் சிறப்பா சொன்னாக்க தங்க மூட்டைய வந்து உங்க வீட்டுக்கு வெளியே வாசப்படியில வச்ச கணக்கு தான். ஓகேவா? அதை வந்து நீங்க எடுத்து உள்ள பயன்படுத்துறதும் இல்ல கண்டுக்காம விடுறதும் உங்க கையில தான் இருக்கு. ஆனா அது எப்படி உங்களுக்கு வந்து சேரும், என்னென்ன பண்ணுங்கிறத நான் தெளிவா சொல்லிட்டேன். உங்க ராசியோட நான் இருக்கேன்னு குரு பகவான் சொல்லிட்டாரு. உங்களுடைய பயணத்துக்கு நாங்களும் துணை இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த பதிவின் மூலியமா நான் தெளிவுபடுத்திட்டேன். சோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் உங்களுக்கு சிறப்பை சேர்க்க போறாரு. நீங்க பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே சரியாகுது. சிறப்பா இருக்க போறீங்க. வெற்றி உங்க பக்கம்தான். நாம எல்லாம் சேர்ந்து குருவுடைய இந்த அதிசார காலத்தை வெற்றியாக மாத்துவோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசியில கூடிய நட்சத்திரங்கள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதுவோட குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா, குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க ஏத்துக்கிறது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு மூன்று முறை எழுதுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து குருடைய அருள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன்.